அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று 2025 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:58 முதல் இரவு 11:42 வரையிலும் சந்திர கிரகணம் ஏற்படுவதாக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா உள்பட பல நாடுகளிலும் இந்த சந்திர கிரகணம் முழுமையாக காட்சி தரும். அதனை வெறும் கண்களால் கூட பார்க்கலாம், எந்த தீங்கும் ஏற்படாது என்று விஞ்ஞானிகள் தங்கள் செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து வருகின்றோம். சந்திர கிரகணம் என்றால் என்ன? சூரியன், சந்திரன் இவைகளுக்கு இடையே பூமி சரியாகவோ அல்லது மிக நெருக்கமாகவோ நேர்கோட்டில் வரும் பொழுது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுந்து சந்திரனை இருட்டடிக்கும் ஒரு வானியல் நிகழ்விற்கு பெயர்தான் சந்திர கிரகணம் என்பதாக சொல்லப்படுகிறது. முன்கூட்டியே இதை அறிந்து தெரிவிக்கக்கூடிய பல கருவிகள் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பின்னால், 20 ஆண்டுகளுக்கு பின்னால் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் எப்போது ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்கின்ற அளவிற்கு மனிதனுடைய கண்டுபிடிப்புகள், விஞ்ஞானங்கள் விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கிரகணங்கள் ஏற்படுகின்ற பொழுது அது சூரிய கிரகணமாக இருக்கட்டும், சந்திர கிரகணமாக இருக்கட்டும், இது போன்ற கிரகணங்கள் ஏற்பட்டால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் கடைபிடிக்க வேண்டிய கடமைகள் என்ன?
நாம் செய்ய வேண்டிய நற்காரியங்கள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக இது குறித்து பேசியிருக்கிறார்கள், செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வரும்படி அழைப்பு கொடுப்பார்கள். அஸ்ஸலாத்து இன்ன ஸலாத்த ஜாமிஆ, தொழுகைக்காக ஒன்று சேருங்கள். சூரிய கிரகண சந்திர கிரகண தொழுகைக்கு சலாத்துல் குசூஃப் என்று சொல்வார்கள். கிரகண தொழுகை. ரெண்டு கிரகணத்திற்கும் ஒரே மாதிரியான தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்ப அந்த கிரகணம் பிடிக்கின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, சஹாபாக்களுக்கு அழைப்பு கொடுக்க சொல்வார்கள். அதுக்காண்டி பாங்கு சொல்லிடக்கூடாது. அந்த கிரகண தொழுகைக்கு 5 நேர தொழுகைகளுக்கு சொல்லக்கூடிய பாங்கை சொல்லிவிடக்கூடாது. இக்காமத்தும் கிடையாது. இன்ன ஸலாத்த ஜாமிஆ, தொழுகைக்காக ஒன்று சேருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு கொடுப்பார்கள். புகாரில 1051வது ஹதீஸாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. பள்ளியில் தான் தொழ வேண்டும். 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். அந்த கிரகண தொழுகை என்பது 2 ரக்காத்துகள். அதில் இமாம் ஆகிறவர் சப்தமிட்டு கிராத்தை ஓத வேண்டும். சிறாக ரகசியமாக ஓதுவது கூடாது. ஜஹ்ரியா சப்தமிட்டு அவர் ஓத வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் 2 ருக்கூகள் செய்ய வேண்டும். பொதுவாக பர்லான, சுன்னத்தான, நஃபிலான, வாஜிபான தொழுகைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு ரக்காத்துக்கு ஒரு ருக்கூ செய்வோம், ஒரு தடவை குனிவோம், 2 முறைகள் சஜிதாக்களை செய்வோம். ஆனால் இந்த கிரகண தொழுகையில ஒவ்வொரு ரக்காத்திலும் 2 ருக்கூகள் செய்ய வேண்டும், 2 சஜிதாக்கள் செய்ய வேண்டும். அப்ப 2 ரக்கா தொழுகையில 4 ருக்கூகள் வந்துவிடும், 4 சஜிதாக்கள் வந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்வார்கள், மற்ற தொழுகையிலே நாம் நிற்கின்ற நேரத்தை விட, ருக்கூ செய்கின்ற நேரத்தை விட, சஜிதா செய்கின்ற நேரத்தை விட இந்த கிரகண தொழுகையிலே அதிகமான நேரம் நிற்க வேண்டும்.
அதிகமான நேரம் ருக்கு செய்ய வேண்டும். 2 ருக்குகளையும் அதிகமாக செய்ய வேண்டும். 2 சஜிதாக்களையும் அதிகமாக நாம் செய்ய வேண்டும். அதிக நேரம் சஜிதாவிலேயே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு மட்டும்தான் பெரியவன், அல்லாஹு மட்டும்தான் பெரியவன், இந்த தக்பீரை நாம் முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும், நினைவு கூற வேண்டும். அன்றைய நாளையிலே அதிகமான தான தர்மங்களையும் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. 1040வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹஸஃபத்தி ஷம்சு, சூரிய கிரகணம் ஏற்பட்டது. சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரிதான், சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரிதான், ரெண்டுக்கும் ஒரே தொழுகைதான். 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். இன்றைக்கு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க மத நம்பிக்கையின் அடிப்படையில கிரகணம் ஏற்பட்டால் தங்கள் வணக்க ஸ்தலங்களை நடைகளை சாத்தி விடுவார்கள், அடைத்து விடுவார்கள். யாரும் வணக்கத்தலங்களுக்கு வரக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் கிரகணம் ஏற்படுகிறதா, வீட்டை சாத்திவிட்டு பள்ளிவாசலுக்கு வா, பள்ளிவாசலுக்கு வந்து வணக்கம் செய். கிரகணம் முடிகின்ற வரையிலும் நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும், தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? கிரகணம் ஏற்பட்டால் ஹரஜ இலல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு வருவார்கள். நபித்தோழர்களும் பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். ஃபஸஃபன் நாசு வராஹு, ரசூலுல்லாஹிற்கு பின்னால் நபித்தோழர்கள் அணி அணியாக நிற்பார்கள். 5 நேர தொழுகைகளுக்கு சஃப்பு சஃபா நம்ம நிக்கிற மாதிரி குதிகால்களை பார்த்துதான் சஃப்புகளை சரி செய்ய வேண்டும். சஃப்பு சஃபாக வரிசையாக நிற்பார்கள். ஃபகப்பர, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டினார்கள். ஃபக்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சனா ஓதிய பின்னால, சூரத்துல் ஃபாத்திஹா ஓத பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஅத்தன் தவீலத்தன், நீளமான கிராத், சின்ன சூறாக்கள்லாம் ஓதக்கூடாது, பெரிய பெரிய சூறாக்களை என்ன செய்யணும், ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். சும்ம கப்பர, பின்பு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஃபரகஅ ருகூஅன் தவீலா, நீளமான ருகூஐ செய்தார்கள். 3 முறை அல்ல, சுபஹான ரப்பியல் அலா 300 தடவை சொல்ல வேண்டும் குறைந்தது. அதிகமான எண்ணிக்கை, அங்காடி 300 என்பது அல்ல, அதிகமான எண்ணிக்கைகள் நம்ம ருக்கு செய்ய வேண்டும். அந்த சஜிதா, அந்த ருக்குவிலே சுபஹான ரப்பியல் அலீம் என்பதை நாம் ஓத வேண்டும். சும்ம கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி தலையை உயர்த்தி ஃபகாம நின்றார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா வலம் யஸ்ஜுத், உடனே சஜிதாவுக்கு போயிடல. வகரஅ கிராஅத்தன் தவீலா, மறுபடியும் கிராத்தை ஓதினார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதாடு நிலைக்கு வந்து மறுபடியும் தக்பீர் கட்டி கிராத்தை ஓத ஆரம்பித்து விட்டார்கள். ஹிய அதுனா மினல் கிராத்தில் ஊலா. ஆனா முதல்ல அந்த ருக்குவுக்கு முன்னால ஓதிய ஆயத்துகளை விட கொஞ்சம் குறைவாக ஓதினார்கள். முதல்ல 100 ஆயத்து ஓதுனாங்கன்னா இப்போ ஒரு 70 ஆயத்து 80 ஆயத்து என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் குறைத்து கொண்டு ஓதுகிறார்கள். சும்ம கப்பர, பின்பு ருக்கு செய்தார்கள். வரகஅ ருக்கூஅன் தவீலா, நீளமான ருக்குவை செய்தார்கள். ஆனா வஹுவாதனா மின ருக்கூயில் அவ்வல், முதலாவது ருக்குவை விட சற்று குறைவாக செய்தார்கள். முதலாவது ருக்குல ஒரு எண்ணிக்கைக்கு 300 தடவை சுபஹான ரப்பியல் அலீம் சொன்னாங்கன்னா, ரெண்டாவது ருக்குல ஒரு 200 தடவை இப்படி செய்தார். சும்மா கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி இப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ரப்பனா வலக்கல் ஹம்து. முதல் ருக்குல இருந்து எஞ்ச உடனே ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லல, ஹதீஸ்ல அப்படிதான் வருகிறது. ரெண்டாவது ருக்குவை விட்டு எழுந்த பின்னாலதான் ரப்பனா வலக்கல் ஹம்து, இறைவா உனக்கே புகழ் அனைத்தும் சொந்தம் என்று சொல்லிவிட்டு சும்ம சஜத, பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்தார். அதற்கு பின்னால சும்ம காலத்தில் ரகாத்தில் ஆகிரத்தி மிஸ்ரதாலிக்க, இந்த ரெண்டு சஜிதாவையும் அதுல நீளமாக சஜிதா செய்கிறார்கள். முதல் சஜிதா நீளமாக, இரண்டாவது சஜிதா அவைகளும் கொஞ்சம் சற்று குறைவாக செய்கிறார்கள். பின்பு என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் அக்பர் வந்து நிலைக்கு வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாங்க.
மறுபடியும் கிராத்து ஓதுறாங்க. ஆனா முதல் ரக்காத்துல முதல்ல ஓதுன கிராத்தை விட சற்று குறைவாக ஓதுகிறார்கள். அப்புறமா அல்லாஹ் அக்பர் ருக்குவுக்கு போறாங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா நிலைக்கு வராங்க. வந்து ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்லல, சஜிதாவும் செய்யல. மறுபடியும் கிராத்து ஓதுறாங்க. முதல் ரக்காத்தில் இரண்டாவது தடவை ஓதிய கிராத்தை விட சற்று குறைவாக ஓதுகின்றார்கள். ஃபஸ்தக்மல அர்பஅ ரக்அஆத்தின், 4 ருக்கூகளை, 2 ரக்காத்துல 4 ருக்கு, 4 ருக்கூகளை பரிபூரணமாக்கினார்கள். ஃபி அர்பஇ சஜிதாத்தின், 4 சஜிதாக்கள். அது எல்லா தொழுகையிலையும் ஒரு ரக்காத்துல 2 சஜிதா. ஆனா மற்ற தொழுகையில ஒரு ரக்காத்துல ஒரு ருக்கு தான். கிரகண தொழுகையில மட்டும் முதல் ரக்காத்திலேயே 2 ருக்கு, ரெண்டாவது ரக்காத்திலேயே 2 ருக்கு, அப்ப 4 ருக்குகள். ஏற்கனவே 4 சஜிதா. அப்ப 4 சஜிதாக்களில் 4 ருக்குகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிபூரணமாக்கினார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பள்ளிவாசல் வந்து மேல கூரைகள் தான் மேயப்பட்டிருக்கும். கூரைகள்ல ஓட்ட ஓட்டையா இருக்கும். சூரிய கிரகணம் என்று சொன்னால் பகலெல்லாம் இருட்டா இருக்கும். சந்திர கிரகணம் என்றாலும் நிலவின் வெளிச்சம் கீழே விழாமல் இருட்டாகத்தான் இருக்கும். இப்ப பகல்ல சூரிய கிரகணமாக இருக்கட்டும், சந்திர கிரகணமாக இருக்கட்டும், கிரகணம் வெளியாகிவிட்டால், கிரகணம் முடிந்து விட்டால் சூரியனுடைய கதிர்கள் அந்த ஓலை வழியாக பள்ளிவாசலுக்குள்ளால் விழ ஆரம்பித்துவிடும். சந்திர கிரகணமாக இருந்தால் சந்திரனின் வெளிச்சம் அந்த கூரையின் ஓட்டை வழியாக, பெரும்பாலும் பௌர்ணமியில தான் அந்த கிரகணம் ஏற்படுகிறது, அந்த வெளிச்சம் அந்த ஓட்டை வழியாக பள்ளிவாசலுக்குள்ளால் விழுந்துரும். அதை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிரகணம் நீங்கிவிட்டது என்று விளங்கிக் கொள்வார்கள். வஞ்சரத்தி ஷம்சு கபல ஐ யன்சரிஃப, ரசூலுல்லாஹ் தொழுது முடிப்பதற்கு முன்னாலேயே கிரகணம் விலகியது. சும்மா காம, பின்பு சலாம்லாம் கொடுத்த பின்னால எழுந்து நின்றார்கள். ஃபஅஸ்னா அலல்லாஹி பிமாஹுவ அஹ்லுஹு, அல்லாஹ்வின் தகுதிக்கேற்ப அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். சும்மா கால, பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுமா ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த ரெண்டும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. என்னால சூரியனை மறைக்க முடியும், சந்திரனை மறைக்க முடியும், அவருடைய வெளிச்சங்களை கீழே விழாம என்னால தடுக்க முடியும். உலகமே சேர்ந்தாலும் முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் அல்லாஹ் நாடினால் அது முடியும் என்பதை காட்டுவதற்கான அத்தாட்சிகள். யாருடைய மரணத்திற்காகவும் யாருடைய பிறப்பிற்காகவும் கிரகணங்கள் ஏற்படவே செய்யாது. இவர் இறந்தாரு அதனால கிரகணம், இவர் பிறந்தாரு அதனால கிரகணம் சொல்ல முடியுமா?
உலகத்தில் எந்த ஒரு மனிதரையும் சுட்டி காட்டி சொல்லவே முடியாது. அவர் இறந்த அன்னைக்கு யதார்த்தமா கிரகணம் ஏற்படும். அகடி அவர் இறந்ததுக்காண்டி ஏற்பட்டுச்சுன்னு சொல்ல முடியுமானா அது முடியவே முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இப்ராஹிம் இறந்த நேரத்துல கிரகணம் ஏற்படுகிறது. நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மகனுக்காக வேண்டி சூரியன் துக்கம் அனுபவிக்கிறது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் மறுத்தாங்கள, யாருடைய மரணத்திற்காகவோ பிறப்பிற்காகவோ கிரகணங்கள் ஏற்படவே செய்யாது என்று சொன்னார்கள். லா யஹ்சிஃபானி லி மௌத்தி அஹதின் வலா லி ஹயாத்திஹி. புகாரில் வரக்கூடிய செய்தியை பாருங்க, 1046வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. யாருடைய இறப்பிற்கோ பிறப்பிற்கோ கிரகணங்கள் ஏற்படவே செய்யாது. ஃபைதா ரஅய்துமூஹு, நீங்கள் கிரகணத்தை பார்த்தால் ஃபஃப்ஸஉ இலஸ்ஸலா, தொழுகைக்காக நீங்கள் விரைந்து வாருங்கள். அப்ப தொழுக வேண்டும். எப்படி தொழுகணும்? 2 ரக்காத்து தக்பீர் கட்டணும், சனா ஓதணும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், நீளமான சூரா ஓதணும், ருக்கு செய்ய வேண்டும், சமி அல்லாஹு லிமன் ஹமிதான் சொல்லி நின்று சஜிதாவுக்கு போயிடக்கூடாது, மறுபடியும் கிராத்து ஓதணும், மறுபடியும் ருக்கு செய்யணும், சற்று நேரம் குறைவாக செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லி ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறி சஜிதாவிற்கு செல்ல வேண்டும். நீண்ட நேரம் சஜிதா செய்ய வேண்டும். எழுந்து மறுபடியும் இரண்டாவது சஜிதா முந்திய சஜிதா விட சற்று குறைவாக செய்ய வேண்டும். இரண்டாவது ரக்காத்துக்கு எந்திக்கணும். முதல்ல செய்த நேரங்களை விட சற்று குறைவாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப 2 ரக்காத்துல 4 ருக்கு, 4 சஜிதா. கிரகணம் முடிகிற வரைக்கும் நம்ம தொழுது கொண்டே இருக்க வேண்டும். தொழுது முடிச்ச பின்னால அல்லாஹ்வை புகழ வேண்டும், இஸ்திக்பார் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக பாவங்களை விட்டு விலகி வாழ வேண்டும். இந்த கிரகணத்துல மூட நம்பிக்கைகள்லாம் ரொம்ப நாட்டுல பரவிக்கிட்டு இருக்குது. இந்த கிரகணம் ஏற்பட்டதுனால சில பேருக்கு விளைவுகள், பின் விளைவுகள் ஏற்படும், சில பேருக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கைகள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அல்லாஹ் தன் வல்லமையை காட்டுவதற்காகத்தான் கிரகணங்களை ஏற்படுத்துகின்றார். சில ஊர்களில் என்ன செய்வாங்கன்னா உலக்கையை நட்டி வைப்பாங்க, ஊசியை நட்டி வைப்பாங்க. அது எல்லா காலத்திலும் உலக்கை நிக்கத்தான் செய்யும், ஊசியும் நிக்கத்தான் செய்யும். சில பேர் உலக்கையை நட்டி வச்சு நிக்கின்றவன பக்கத்துல உட்காருவாங்க, அவங்க மண்டையிலே அது விழுந்து மண்டையெல்லாம் உடைஞ்சிருது. அதெல்லாம் நாட்டுல பார்க்கத்தான் செய்கிறோம். ஏன்னா கர்ப்பிணிகள் வேண்டுமானால் அந்த கிரகண நேரத்துல வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது நன்றி என்று சொல்கிறார்கள், அறிவியல் சொல்லுகிறது. அந்த சந்திரனின் கதிர்வீச்சுக்கள் பலமாக பூமியை நோக்கி விழும் பொழுது கர்ப்பிணிகள் கர்ப்பம் பாதிக்கப்படுவதற்கு அது காரணமாக ஆகும்.
குழந்தை ஊனமாக கூட பிறக்கலாம் என்று சொல்வதனால கர்ப்பிணிகள் மட்டும் தயவு செய்து வெளியே வராம வீட்டிற்குள்ளால் இருக்க வேண்டும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கிரகணம் முடிகிற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, கிரகணம் முடிஞ்ச உடனே குளிக்கணும், குளிச்சுட்டு தான் என்ன செய்யணும், வெளியே வரணும் என்பதெல்லாம் சொல்கிறார்கள். இதற்கும் அதற்கும் சம்பந்தமே கிடையாது. மொட்டத்தலைக்கும் முட்டுக்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி இந்த காரியங்கள் எல்லாம். அது கிரகணம் ஏற்படுகின்ற பொழுது இந்த ரெண்டு ரக்காத்துகளை பெருமானார் கற்றுத்தந்ததின் பிரகாரம் தொழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். இதுதான் முக்கியம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. கிரகணத்தின் மூலமாக ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படும் என்பது அல்லாஹ்வுடைய விதியாக இருந்தால் அதை விட்டும் எல்லா சமுதாய மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. சத்தியத்தை விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.